இன்றைய தேதி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. துணிந்தவனுக்கே வாழ்க்கை, அடுத்த முறை அதிர்ஷ்டம் உனக்கே. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் நாள், ஏப்ரல் மந்த், திங்கள், மண்டே, சப்தமி, கரிநாள், ஸ்ரீ பெரும்புதூர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் புறப்பாடு, வங்கி முழு வருட கணக்கு முடிவு, வங்கி மட்டும் விடுமுறை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை. திதி சப்தமி. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராசி பலன்: மேசம் அன்பு, ரிஷபம் லாபம், மிதுனம் பிரீத்தி, கடகம் சுகம், சிம்மம் ஜெயம், கன்னி பக்தி, துலாம் நன்மை, விருச்சிகம் பகை, தனுசு வரவு, மகரம் ஆசை, கும்பம் நலம், மீனம் நற்செய்தி. மிளகை நெய்யில் வறுத்து தூளாக்கி வெல்லம் நெய் சேர்த்து லேகியம் போல் கிளறி ஐந்து கிராம் அளவு சாப்பிட்டு வர அலுப்பு தீரும்.